Bigg Boss season eight தொடங்கி இப்போ ஒரு நாள் தான் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு நாள் கூட முடியலன்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா பல பல தகவல்கள். அதில் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து எலிமினேஷன் ஆல்ரெடி வந்து நடந்து முடிஞ்சாச்சு அப்படிங்கிறாங்க. இருபத்தி நாலு மணி நேரத்தில் முதல் எலிமினேஷன் சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போட்டு எல்லாம் நிம்மதியாக தூங்குங்க அப்படின்னு vijay sethupathi சார் போயிருந்தார். ஆனால் அதுக்குள்ளே இருந்து பார்த்திங்க அப்படின்னா அது யாருங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ உள்ளார ஒரு சண்டையும் வந்துருச்சு. soundariya nanjundan இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நுழையிற வீடியோலேயே சொல்லியிருந்தாங்க, அவங்களோட வாய்ஸ் கொஞ்சம் கரகரன்னு இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருந்துச்சு. அதை யாராச்சும் கிண்டல் பண்ணாங்க, வம்பிழுத்தாங்க அப்படின்னா எனக்கு ரொம்ப அழுகியே வந்துடும், உடஞ்சி போய்டும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ தான் பழகியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் உள்ளார வந்தோடனே tharshika இவங்களுக்கும் வந்து சௌந்தர்யாவை முன்னாடி இருந்து பரிச்சயம் போல், நான் பழக்கப்பட்டவங்க போல் பேசிகிட்டே இருக்கும் பொழுது சௌந்தர்யா வந்து பிக் பாஸோட வாய்ஸ் இந்த சீசன் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னா, உன் வாய்ஸ் தான் வித்தியாசமாக இருக்குது, பெண்மையாக பேச பழகுமா அப்படிங்கிற மாதிரி வந்து பேச டக்குன்னு ட ஸ்டா ஷாக் ஆகிட்டாங்க சௌந்தர்யா. என்ன பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு, what you mean, என்ன பேசுகிற அப்படிங்கிற மாதிரி நெஞ்சு நிற்க, ஏன்னா உண்மையாக தானே பேசினேன், வாய்ஸ் பாருங்க இவளுக்கு, இவனை இப்போ பொண்ணு மாதிரி பேசுமா முதல்ல அப்படின்னு வந்து பேசின உடனே அப்செட் ஆகிட்டாங்க சௌந்தர்யாங்கிறது நமக்கு தெரியுது. கரெக்டாக அந்த சமயத்தில் வந்து அந்த பெட்ரூம் பிரச்சனை இருந்துச்சு. அந்த பெட்ரூமை யார், ஆண்களுக்கு ஒரு பெட்ரூம், பெண்களுக்கு ஒரு பெட்ரூம்ட்டு அதை பற்றி வந்து டக்குன்னு பவித்ரா பேச்சை மாற்றி விட்டுறாங்க. பவித்ரா பேச்சை மாற்றி விட்டதுனால இப்போ வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து தர்ஷிகாவும் சௌந்தர்யாவும் ஒரு வெடிக்கிற மாதிரி இருந்த இடம் வெடிக்காமல் விட்டுருச்சு. ஆனால் அதுக்கு பதிலாக என்னைக்காச்சும் சொன்னாலும் ஏதாவது பேச சொன்னாங்க, ஏதாவது டாப்பிக்கில் இருந்தால் எனக்கு இந்த வாய்ஸ் விஷயத்தை வச்சு கிண்டல் பண்ணால் பிடிக்காது, ஆனால் அதை வந்தனாலே tharshika பண்ணாங்க, அது எனக்கு ரொம்ப க கஷ்டமாக இருந்துச்சு, ஹர்ட்டிங்காக இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக இவங்க சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ எடுத்ததுலேருந்தே ஒரு குட்டி தகராறு, குட்டி குட்டி சண்டைகள், இவங்களுக்கு அவங்களுக்கு ஒத்து வரல அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறது தான் பின்னாடி பெரிய பூகம்பமாக வெடிக்கும். இந்த சீசனை பற்றியும் கண்டஸ்டன்ஸை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thanks.